ஸோ பிக் பாஸ்க்கு நீங்க போனப்பையும் இப்போ உங்க பொண்ணு அப்சரா போயிருக்கப்ப என்னென்ன சேஞ்சஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
Bigg Boss Bigg Boss தான். சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா கேமில் இருக்க அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், கேம்ஸ் வந்து ஆஹ் நிறைய விஷயத்தில் மாற்றிருக்காங்க, ஹோஸ்ட் மாற்றிருக்காங்க. ஸோ என்னோட கண்மணி பிக் பாஸ் அது அது வாய்ஸ் அப்படி தான் இருக்கு. It's like வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, பிக் பாஸ் வந்து லைக் வந்து ரொம்ப சூப்பரான ஷோ. அது உண்மையாகவே ரொம்ப கிளவராக இருக்கவங்க தான் விளையாட முடியும். ரொம்ப தே- அது ரொம்ப பொறுமை வேணும், ரொம்ப வந்து திறமை வேணும் விளையாடுறதுக்கு.
இப்ப யார் நல்லா விளையாடுறான்னு நினைக்கிறீங்க உள்ள?
ஆஸ் it usual எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கனி நல்லா வர்ற விளையாடுறாங்க, சபரி நல்லா விளையாடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பாரு நெகட்டிவாக இருந்தாலும் பாரு நல்லா விளையாடுறாங்க. Because Bigg Boss at last negative ஒரு பாசிட்டிவ் வந்து வெளியே வந்து அவங்க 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 ஜேர்னியை கொண்டு போகிறது வச்சு தான் நான் எப்பவுமே நான் நினைப்பேன். It's it's a game show அவங்க போயிருக்காங்க. ஸோ அது வந்து மக்களுக்கு என்டர்டைன்மெண்ட் கொண்டு போகணும், அவங்கள பற்றி பேசணும், பார்க்கணும், வெளியே என்ன பண்ணுறாங்க தெரிஞ்சுக்கணும். It's it's a game show all at last. So அவங்க மூணு பேர் நல்லா விளையாண்டுருக்காங்க. ஒன்றும் அப்சரா விளையாட இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கா. Because அப்சராக்கு வந்து கொஞ்சம் அடாப்ட் அடாப்ட் ஆன டைம் கொஞ்சம் தேவைப்படுச்சு நான் நினைக்கிறேன், பர்சனலாக ஃபீல் பண்ணுறேன் நான்.
ஓகே, உங்களுக்கு கூட இருந்தனால தெரியும்.
எனக்கு தெ- தெரியுது. அதே மாதிரி வந்து அப்சரா வந்து எப்பயுமே எங்கள் வீட்லயே வந்து ஒரு பத்து பேர் இருந்தால் கூட அவ வந்து பத்து பேர் கூட பேச மாட்டா, ரெண்டு பேர் கூட தான் பேசுவா.
ஓகே. ஓகே.
ஸோ ரொம்ப வந்து அவளுக்கு வந்து டைம் எடுத்துப்பாரு கொஞ்சம் பேசி பழகிறதுக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் அவள் வந்து லைக் வந்து எப்பயுமே வந்து ரொம்ப சாஃப்ட் கேரக்டர். நீங்கள் வந்து என்ன போல்டு போல்டுன்றீங்க, அப்சரா கிட்ட பேசுங்க கொஞ்சம் தயவு செஞ்சு நாலு வாட்டி சொல்லுங்களேன்னு கேட்பீங்க.
ஓ!
ரொம்ப மெதுவாக ரொம்ப சாஃப்டாக தான் பேசுவா.
ஓகே.
ஸோ அதனால வந்து அவள் வெளியே தெரியல ஒன்றும் நினைக்கிறேன் நான்.
அப்சராவுக்கு ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
அப்சரா, இது வந்து த- திருப்பி கிடைக்க போகிற வாய்ப்பு இல்லை. ஸோ நல்லா உள்ள கேம் சூப்பராக விளையாட உன்னை நினச்சி உங்கள் அம்மாவும் உங்கள் அண்ணா உங்கள் ஃபேமிலி உன்னோட கம்யூனிட்டி எல்லாமே ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறோம். இது வரைக்குமே ரொம்ப அழகாக ரொம்ப இதாக உன்னை காட்டிகிட்டு இருக்க. ஸோ இந்த ஜேர்னியை இன்னும் நீ வந்து ரொம்ப பாசிட்டிவாகவும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாகவும் கொண்டு போகணும்னு நாங்கள் நம்புகிறோம். All the best, love you. And.